நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பாதி விலையில் grow bag தயாரிக்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து மாடி தோட்டத்துக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி grow bags தான். பழையபடி சிமெண்ட் தொட்டி மண் தொட்டிலாம் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. என்ன காரணம்னா, ஒன்று வெயிட் குறையுது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட லைஃப்பும் நல்லா இருக்குது, காஸ்ட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்றதால எல்லாருமே இப்போ இந்த grow bag தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். என்னுடைய நோக்கமே மாடி தோட்டத்தை குறைஞ்ச செலவில் ஆரம்பிக்கணும் அப்படின்றது தான். முடிஞ்ச வரைக்கும் நம்ம மாடி தோட்டத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்மளே தயாரிச்சிட்டோம்னா கொஞ்சம் குறைஞ்ச செலவில் செய்ய முடியும். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோன்னா அந்த பொருளுடைய உற்பத்தி செலவை விட அதோட லேபர் காஸ்ட் தான் ரொம்ப அதிகமாகுது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு அடி அளவுள்ள பேக் நம்ம ஒரு 50 பேக் வாங்கி நம்ம தோட்டம் அமைக்க போகிறோம் அப்படின்னா அந்த 50 பேக்குக்கு ஒரு பேக் 70 ரூபா அப்படின்னு எடுத்துட்டா கூட கிட்டத்தட்ட நம்ம 50 பேக்குக்கு 3500 ரூபா செலவாகும். அதே நம்ம மெட்டீரியலாக வாங்கி நம்மளே தைச்சோம்னா நம்ம சொன்ன 3500 ரூபாலேருந்து பாதி அளவுலேயே நீங்கள் தாராளமாக நமக்கு தேவையான பேக் நம்ம தைச்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் க்ரோ பேக்கை நம்மளே தைக்கிறதால இன்னும் பல நன்மைகள் இருக்குது. நமக்கு தேவையான அளவுகளில் நம்ம தைச்சிக்கலாம். ஏன்னா நீங்கள் மார்க்கெட்டில் போனீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ்லாம் இருக்கும். அப்படி இல்லாமல் நம்ம மாடி தோட்டத்துக்கு என்ன சைஸில் வேணும் அப்படின்றத முடிவு பண்ணி நமக்கு தேவையான அளவில் நம்மளே தைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குறத விட தரமாகவும் உங்களால் தைக்க முடியும். சில சமயம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு தையல் தான் போட்டிருப்பாங்க, அந்த தையல் வந்து சீக்கிரமாக பிஞ்சு போயிடும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளே தைச்சோம்னா கூடுதலாக ஒரு தையல் போட்டுக்கலாம். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு grow bag தைக்கிறீங்க அப்படின்னா நம்ம இந்த க்ரோ பேக்கில் நிறைய வேஸ்ட் மெட்டீரியல் வரும். அந்த வேஸ்ட் மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன grow bag தைச்சிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த grow bag வாங்கினா இந்த க்ரோ பேக்கை தனியாக வாங்கும்போது இதுக்கு ஒரு அமௌண்ட் நம்ம செலவு பண்ணுவோம். ஆனால் இந்த பேக் ரெடி பண்ணும்போது இதில் சில பிசுறுகள்லாம் வரும். அந்த மாதிரி பிசுறுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பேக்லாம் நம்ம தயார் பண்ணி சின்ன சின்னதாக பூச்செடிகள் அழகு செடிகள் வைக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ நமக்கு இந்த பேக்குக்கு தேவையான மெட்டீரியல் நம்ம வாங்க போகிறோம். அதில் வேஸ்ட் ஆகக்கூடிய மெட்டீரியல் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கெல்லாம் தைக்கிறதால நமக்கு கூடுதலாக சில பேக் கிடைக்கும். இதனால் நமக்கு நல்ல லாபம் தான். சரி, இப்போ நம்ம இந்த grow bag வந்து நம்மளுடைய தேவைக்கு மட்டும் தான் தைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஒரு வியாபாரமாக கூட பண்ணலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லார் வீட்லையுமே வந்து தையல் மிஷின் வச்சுருக்காங்க. அப்படி தையல் மிஷின் இருந்ததுன்னா நம்ம தோட்டத்துக்கு தேவையான க்ரோ பேக்கை நம்மளே தயாரிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி மெட்டீரியல் வாங்கி நல்லா தரமான முறையில் தைச்சி கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு பிஸ்னஸும் பண்ண முடியும். அந்த மாதிரி நீங்கள் grow bag தைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி grow bag வாங்கணும். இந்த grow bag வந்து இந்த தார்பாலின் சேல் பண்ணுற நிறைய நிறுவனங்களில் கிடைக்குது. அதே நீங்கள் பல்காக ரோல் கணக்கில் வாங்கி ஒரு பிஸ்னஸாக பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். என்னோடய மாடி தோட்டத்துக்கு கொஞ்சம் வித்தியாசமான அளவில் சில க்ரோ பேக்கெல்லாம் தைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த மாதிரி அளவுகளில் எனக்கு மார்க்கெட்டில் கிடைக்காதால கொஞ்சம் grow bag மெட்டீரியலே வாங்கி நம்மளே தைக்கலான்னு முடிவு பண்ணி தான் இந்த மெட்டீரியல் வாங்கியிருக்கேன். இது வந்து நண்பர் மூலமாக தான் வாங்கியிருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாரிஸில் போனால் நேரில் போனால் நிறைய இடத்துல கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பாரிஸ் போனதில்லை, நம்ம நண்பர் ஒருத்தர் மூலமாக வாங்கினேன். இதுக்காக நீங்கள் பாரிஸ் தான் போய் ஆகணும் அப்படின்னு கூட கிடையாது. இந்தியா மார்ட்டில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய இந்த grow bag வெண்டாரோட டீட்டெயில்ஸ் கிடைக்கும். சரி, அவங்கக்கிட்ட கால் பண்ணி உங்கள் சாம்பிள் அனுப்ப சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் சாம்பிள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சாம்பிள் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வாங்கி தாராளமாக உங்கள் தோட்டத்துக்கு தேவையான க்ரோ பேக்கும் தைக்கலாம். அல்லது நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம்.
இப்போ இந்த க்ரோ பேக்கை நம்ம எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மெட்டீரியல் மொத்தமே வந்து 1000 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மெட்டீரியல் இருக்குது அப்படின்னு பாருங்கள். கிட்டத்தட்ட இதோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 5.5 அடி இருக்குது. இது வந்து ஒரு ரோல் மாதிரி வருது. அந்த ரோலில் ஒரு கொஞ்சம் நான் வந்து கிலோ கணக்கில் வாங்கியிருந்தேன். இந்த எவ்வளோ மெட்டீரியல் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு எனக்கு கிடைக்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. இதில் வந்து கிட்டத்தட்ட நம்ம grow bag தயாரித்தோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3000 ரூபா அளவு உள்ள grow bag நம்மளால் தைக்க முடியும். பாருங்கள் எவ்வளோ மெட்டீரியல் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மெட்டீரியலை வச்சு நான் ஒரே ஒரு grow bag மட்டும் உங்களுக்கு தைச்சு காமிக்கிறேன் பாருங்கள். சரி, இப்போ நம்மகிட்ட இவ்வளோ மெட்டீரியல் இருக்குது. இதை வச்சு நம்ம எப்படி grow bag தைக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். grow bag தைக்கும்போது கொஞ்சம் நம்ம தரமான முறையில் தைக்கணும். அது தைக்கிறதுக்கு நமக்கு நூல் தேவைப்படும். நூல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீன்ஸ் பேண்ட்லாம் தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற நூல் யூஸ் பண்ணலாம், அல்லது நைலான் நூலும் யூஸ் பண்ணலாம். இந்த நூலோடு பார்த்தீங்கன்னா நார்மல் நம்ம ட்ரெஸ் தைக்கிற நூலோட கொஞ்சம் ரேட்டு கூடுதலாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு தரமான நூல் போடணும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பேக் வந்து லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த க்ரோ பேக்கை எப்படி கட் பண்ணி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த grow bag தைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன சைஸில் நீங்கள் தைக்க போகிறீங்களோ அதை விட ஒரு இன்ச் அதிகமாக இருக்க மாதிரி நீங்கள் பேக் எடுத்துங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு சரியாக நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு கிடைக்கும். ஏன்னா தைக்கும்போது அந்த மடிப்பில் கொஞ்சம் அளவு போகும். அது போக மீதி உங்களுக்கு சரியான நீங்கள் எதிர்பார்க்குற அளவு கிடைக்கும். நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா 12 இன்ச்சு பேக் அப்படின்னு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 12 இன்ச்சு இருக்காது, 11 இன்ச்சு தான் இருக்கும். அதுக்கு ரீசன் என்னென்னா அவங்க கட் பண்ணுறதே வந்து ஒரு அடி தான் கட் பண்ணுவாங்க. தைக்கும்போது உங்களுக்கு அந்த அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு குறைஞ்சிரும். ஆனால் நம்ம தைக்கிறோம் அப்படின்னா நம்ம தைக்கும்போது கரெக்டாக அந்த ஒரு இன்ச்சு அதிகமாக விட்டு கட் பண்ணி நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு கரெக்டாக 12 இன்ச்சுனா 12 இன்ச்சு, அதே மாதிரி 15 இன்ச்சுனா 15 இன்ச்சு, அது மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு தைச்சிக்க முடியும். இதே நீங்கள் ஸ்கொயர் டைப் ரெக்டாங்குலர் பேக்லாம் தைக்கிறீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் எதுவும் ஆகாது. இதே நீங்கள் ரவுண்ட் பேக் தைக்கும்போது நிறைய கார்னர்லாம் நிறைய வேஸ்டேஜ் ஆகும். ஸோ அந்த மாதிரி வேஸ்டேஜ் வர்ற கிளாத்தெல்லாம் வச்சு நீங்கள் இது மாதிரி குட்டி குட்டி பேக்லாம் செஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம ஒரு இலவச இணைப்பு மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம ஒரே ஒரு பேக் நான் உங்களுக்கு தைச்சு காமிக்கிறேன். இந்த பேக் வந்து 1.25 அடி உயரமும் 1.25 அடி அகலமும் இருக்க மாதிரி தைச்சு காமிக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 இன்ச் அப்படிங்கிறதால கூடுதலாக ஒரு இன்ச் எடுத்து 16 இன்ச் அளவுக்கு நான் ஃபுல்லாக இந்த ஒரு லென்த்து கட் பண்ணிக்கிறேன். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் இதுக்கு நமக்கு பாட்டம் பீஸுக்கு நமக்கு ஒரு ரவுண்ட் ஷேப் வேணும். அந்த ரவுண்ட் ஷேப்புக்காக அந்த 15 இன்ச் அளவு உள்ள ரவுண்டு நம்ம வரையலாம். அப்படி வரையறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா இது மாதிரி சின்னதாக ஒரு பிளேட்டு, அதாவது நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு ஒரு பிளேட்டு வச்சு அந்த பிளேட்டில் மார்க் பண்ணிட்டு கூட நம்ம தாராளமாக கட் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம அந்த ரேடியஸ்லாம் சர்க்கிள்லாம் வரையணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் கட் பண்ணிட்டேன். பேஸ் கட் பண்ணிவிட்டு அடுத்ததாக மீதி இருக்க மெட்டீரியலை வச்சு நம்ம சைடு தைக்கலாம். இப்போ நம்ம இந்த பேக்கை தைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கக்கூடிய இந்த டாப்பில் வந்து நம்ம மடித்து தைக்கணும். மடித்து தைக்கிறதுக்கு நம்ம சும்மா ப்ளைனாக தைச்சோம்னா அதில் வந்து நம்ம பிடிச்சி தூக்குறது வசதியாக இருக்காது. அதனால் நம்ம ஏதாவது ஒரு பீடிங் வச்சுக்கலாம்.
நம்மக்கிட்ட இந்த பைப்பிங் மாதிரி மெட்டீரியல் இப்போ நம்ம ட்ரெஸ்ஸுக்கெலாம் வைப்பாங்களா, அந்த மாதிரி பைப்பிங் மெட்டீரியல் இருந்தால் பைப்பிங் மெட்டீரியல் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மல் நைலான் கயிறு கூட நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சுன்னா உங்களுக்கு மேலே வந்து நல்லா ஸ்டிப்பாக இருக்கும், பிடிச்சி தூக்குறது வசதியாக இருக்கும், பார்க்குறதுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒரு சைடு ஃபுல்லாகவே இந்த பீடிங் வச்சு நம்ம தையல் போட்டோம். இது வந்து நீங்கள் இப்போதைக்கு ஒரு தையல் போட்டிருக்கேன். இதை ஃபினிஷ் பண்ணும்போது ரெண்டாவது தையல் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு தையல் போட்டோம்னா அது ஒருவேளை ஏதாச்சும் தையல் டேமேஜ் ஆச்சுன்னா பேக்கே கிழிஞ்சிரும். அதனால் நம்ம கூடுதலாக ரெண்டாவது தையல் போட்டது ரொம்ப நல்லது. அடுத்தா நம்ம என்ன பண்ணணும்னா அந்த டாப் பீஸையும் ரவுண்ட் பீஸையும் ஜாயின் பண்ணணும். அந்த ரவுண்ட் பீஸ் ஜாயின் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் புதுசாக தைக்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். மற்றபடி இந்த லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா துணி தைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க அந்த ரேடியஸ் ஷேப்லாம் வந்து ஈஸியாக தைச்சிருவாங்க. ஸோ தைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கக்கூடிய ஒரு சைடு மட்டும் பார்த்தீங்கன்னா பாட்டம்லேருந்து மேலே வரைக்கும் ஜாயின் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த ரவுண்ட் ஷேப் ஃபுல்லாக தைச்சி முடிச்சுட்டு மீதி வந்து ஜாயின் பண்ணுற இடத்துல நீங்கள் அதே மாதிரி ரெண்டு தையல் அடித்து பக்காவாக ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா grow bag ready நமக்கு. ஸோ இந்த grow bag தைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. நம்ம வீட்டில் தையல் மிஷின் இருந்ததுன்னா ரொம்ப சிம்பிளாக தைச்சிக்கலாம். இந்த grow bag நம்ம தைக்கிறதுக்கு நமக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் இதே பேக்கை நீங்கள் வெளியே வாங்குறத விட நீங்களே வச்சு தைக்கும்போது உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாதி செலவுலேயே நீங்கள் grow bag தைச்சிட முடியும். அடுத்த மேலே நீங்கள் பிடிச்சி தூக்குறதுக்கோ இல்லை இழுத்து கட்டுறதுக்கோ இந்த மாதிரி ஹைலைட்ஸ் வைக்கணும்னாலும் தாராளமாக வைக்கலாம். இந்த மாதிரி ஹைலைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கடையிலையும் கிடைக்குது, அதே மாதிரி ஆன்லைன் ஷாப்பில் கூட கிடைக்குது. தாராளமாக வாங்கி இந்த மாதிரி ஹைலைட்ஸ் வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி என்னுடைய மாடி தோட்டத்துக்கு தேவையான அளவில் grow bag தைக்கிறதுக்கு நிறைய இடத்துல கேட்டு பார்த்துட்டேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்குற சைஸில் கிடைக்கல, எல்லாமே வந்து ஸ்டாண்டர்ட் சைஸ்லாம் கிடச்சிது. அதனால தான் நம்ம மெட்டீரியலே வாங்கி தைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி மெட்டீரியல் தேட ஆரம்பித்தேன். அப்படி மெட்டீரியல் தேடும் போது தான் தெரிஞ்சது நம்ம மெட்டீரியல் காஸ்ட்டு ரொம்ப கம்மி தான். அவங்க அதை ஸ்டிச் பண்ணி அதை அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி அதை டீலர் சப் டீலர்னு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தர் கமிஷன் போக தான் அது வந்து பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக இருக்குது. நம்மளே வாங்கி தைச்சோம்னா கண்டிப்பாக அதில் பாதி அளவுலேயே நம்ம தைக்க முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை பதிவு பண்ணால் நம்ம நண்பர்கள் நிறைய பேருக்கு பயன்படும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கேன். Grow bag அப்படின்னு எடுத்துட்டா இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் க்ரீன் கலர் மட்டும் தான் அப்படின்னு கிடையாது. இப்போ நிறைய கலரில் வந்தாச்சு. உங்களுக்கு தேவைப்பட்ட கலரில் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஆனால் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு சாம்பிள் வாங்கி அதோட குவாலிட்டிலாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வாங்குங்க. கொஞ்சம் ரேட் கூடுதலானாலும் கொஞ்சம் நல்ல தரமான மெட்டீரியலாக வாங்கி தைக்க முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா வேலைகளும் நம்மளே செஞ்சால் கொஞ்சம் செலவை குறைக்க முடியும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கம். அந்த மாதிரி தான் இந்த grow bag வாங்கும்போது எனக்கு ஒரு அனுபவம் கிடைச்சது. அந்த அனுபவத்தை தான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம GUNA GARDENING ideas YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.